வணக்கம் நண்பர்களே. கிரிக்கெட்டின் மெக்கா lords மைதானம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இஸ்லாமியர்கள் நபிகள் நாயகம் பிறந்த மெக்கா நகரத்துக்கு வாழ்நாளில் ஒரு முறையாவது போயிட்டு வந்துடணும் அப்படின்னு ஹஜ் பயணம் மேற்கொள்வாங்க. அது மாதிரி தான் கிரிக்கெட்டில் சாதனை படைக்கணும்னு நினைக்கிற வீரர்கள் lords மைதானத்தில் ஒரு முறையாவது செஞ்சுரி அடிச்சுன்னு நினைப்பாங்க. அதில் நம்ம இந்தியா சார்பாக திலீப் வெங்சர்கார் பார்த்தீங்கன்னா 3 சதம் அடிச்சிருக்காரு. ஆனால் பேட்டிங் லெஜண்ட் சொல்லக்கூடிய டெண்டுல்கர், விராட் கோலி ஒரு சதம் கூட அடிக்க முடியல. நம்ம அஜித் அகார்கர் கூட பார்த்தீங்கன்னா ஒரு சதம் அடிச்சிருக்காரு. அந்த மாதிரியான மைதானத்தில் 3வது டெஸ்ட்டு இந்தியா இங்கிலாந்து நடக்க போகுது. இந்த சொல்லுவாங்க ஊரில், சும்மாவே ஆடுறான், சலங்கை கட்டி விட்டா எப்படி ஆடுவான் பாருன்னு. அது மாதிரி சுப்மன் கில் சாதாரணமாகவே பார்த்தீங்கன்னா 147, 269, 161 செஞ்சுரி மேலே செஞ்சுரி அடிச்சுக்கிட்டு இருக்கான். இப்போ lords மைதானத்தில் வரலாற்று புகழ் வாய்ந்த நகரம். ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய அந்த போர்டில் அந்த சதம் அடித்தவங்க பேர் எழுதுவாங்க. அதனால் அவன் பேரை பொறிக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுவான். கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு செஞ்சுரி கில்லிட்டு எதிர்பார்க்கலாம். அப்படி அடித்தா இந்தியா அவ்வளோ நிலைமை இருக்கும். அது மட்டும் இல்லை, சாய் சுதர்சனுக்கு இதில் வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பாக சாய் சுதர்சனும் ஒரு செஞ்சுரி அடிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. இந்தியா பார்த்தீங்கன்னா ardeep sing, ஆகாஷ்தீப் 2 பேரும் நீபால பவுலிங் போட்டால் கண்டிப்பாக ஆளுக்கு 2 விக்கெட் எடுத்துருவாங்க. அடுத்து bumra, சிராஜ் 2 பேரும் பார்த்தீங்கன்னா இறங்கினா ஆளுக்கு 2 4 விக்கெட்டு, கிட்டத்தட்ட டாப் ஆர்டரே நொறுக்கிடலாம். இந்தியா என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் கண்டிப்பாக 4 வேகப்பந்து வீச்சாளரோட போவாங்கன்னு நினைக்கிறேன். கில் கண்டிப்பாக கிரிக்கெட்டின் மெக்கான்னு சொல்லக்கூடிய lords இல் செஞ்சுரி அடிப்பான்னு நிச்சயமாக நம்புகிறோம். என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். Thank you.